அவர்களிடம் நீ மெய்ப்பிக்கும் உங்கள் சினிமாத்தனமான, இன்னைக்கு உங்க மேடையோட பார்த்தேன் ஒரு லேடி, வாங்கண்ணா வணக்கம் அண்ணா.
வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, மை சாங்கன்னு கேளுங்கண்ணா, நான் வளரல வளரலண்ணா, it's my feeling ஃபீலிங்கண்ணா.
அரசை குறை சொல்லக்கூடாது என்றால் அப்ப நாளைக்கு நீங்க ஆட்சி வந்தீங்கன்னாக்க இந்த மாதிரி கள்ளச்சாராயத்துல யாராவது செத்தாங்கனாக்க அரசை குறை சொல்லக்கூடாது, நீங்க தான் நீ தீதும் நன்றும் பிரதர் வாரா, நீங்க தான் அதுக்கு காரணம் சொல்லுவீங்களா என்ன?
இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸை இதிலேருந்து காப்பாற்றுறதெல்லாம் அரசுங்களோட கடமை. இப்போ ஆளும் அரசு அதெல்லாம் தவற விட்டுட்டாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, சில நேரத்தில் அரசாங்கத்தை விட நம்ம லைஃப்பை நம்ம தான் பார்த்துக்கணும்.
எல்லா களத்திலும் யாராக இருந்தாலும் கிழித்து தொங்க விட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் சோசியல் மீடியா பார்த்தோன்னே பயப்படுறாரு விஜய் மட்டும் தெளிவாக தெரியுது. உதாரணத்துக்கு அவரே சொல்றாரு,
ஒரு நல்லதை கெட்டதாகவும் கெட்டதும் நல்லதாகவும் நல்லவங்களை கெட்டவங்க மாதிரியும் கெட்டவங்களை நல்லவங்க மாதிரி இந்த மாதிரி புரணி பேசி ப்ரொஜெக்ட் பண்ணுறதெல்லாம் இந்த மீடியா சோஷியல் மீடியாலலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா?
அந்த தலைவனுடைய முழு ஐடியாலஜியும் அந்த தலைவன் யார் என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். அதை வைத்து தான் நல்ல தலைவரா கெட்ட தலைவரா என்று முடிவுக்கு வர முடியும். அப்படி பார்த்தா நீங்க சொல்லக்கூடிய நல்ல தலைவருக்கு வரையறை என்ன அப்படின்னா பதில் இல்லை. வந்தோமா போனோமா முதல்வர் பதவியை தூக்கணுமா உட்காந்தோமான்றெல்லாம் வாய்ப்பு இல்லை. அது சினிமாவில் மட்டும்தான் சாத்தியராஜா, நிஜத்துல வாய்ப்பே இல்லை. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் என்னன்னா, குறிப்பாக நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவராக இரண்டாவது முறையாக பள்ளி மாணவர்களுக்கு முதலிடம் பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கியிருக்கிறார். அதில் இது ஒரு NGO அரசியலாக நம்ம வரவேற்கிறோம், எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் இல்லை. முதல்ல ஒரு விஷயத்தை கராராக தெளிவாக சொல்லிக்கொள்ள கடமைப்படுகிறேன். விஜயோட அரசியல் பிரவேசம் மிக நன்று. விஜய் அரசியலுக்கு வருவது மிக மிக நல்லது. அதை முதல்ல வரவேற்கிறேன். இன்னொன்று, இந்திய அரசியல் சூழல ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம் என்பது பொதுவான கருத்து. வரலாம், வரவேற்கிறோம், மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நீங்கள் பேசக்கூடிய அரசியல் என்னவா இருக்கிறது, அதற்கு உங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய இசம் எது, உங்களை நீங்கள் யார் என்று அறிந்து கொள்வது எப்படிங்கிறத மிக முக்கியமான முதன்மையான கேள்விகளெல்லாம் முன்வைக்க விரும்புகிறோம். அதுதான் ரொம்ப முக்கியம். அதை வச்சுதான் உங்களோட அரசியல் திசை வழிப்போக்க நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். அது மக்களுக்கு இனங்காட்ட வேண்டியதும் ஒரு ஊடகவியலானாய் ஒரு ஊடகமாய் அது முதற்கடமையாக அதை கருதுகிறோம். இன்னைக்கு அரசியல் கொஞ்சம் பேசியிருக்கார் மேடையிலேயே. என்ன சொல்லியிருக்காருன்னா,
நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா? உங்களை தான் கேட்குறேன். நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா? நல்லா படிச்சவங்க தலைவர்களாக வரணுமா வேண்டாமா?
ஓகே, உங்கள் ஆர்வம் எனக்கு புரியுது.
தலைவர்கள் வந்து என் தலைவர்கள் அரசியலை மட்டும் சொல்ல வரல, அப்படியே பின்வாங்குகிறார், எல்லா துறையிலும் சேர்ந்து பேசுகிறார். ஏன் அரசியலையும் நல்ல தலைவர் என்று சொல்வதற்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் தயங்குறீங்க என்ற முதல் கேள்வி கேட்க விரும்புகிறோம். நல்ல தலைவர் என்றால் என்ன வரையறை வைத்திருக்கிறீர்கள், எதை வைத்து நல்ல தலைவர் என்று சொல்கிறீர்கள் அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வியை முன்வைக்க விரும்புகிறோம். ஏன்னா மொன்னையாக பொதுவாக இந்த ஏழைகளுக்கெல்லாம் நாங்கள் வாழ வைப்போம், ஊழல் இல்லாத ஆட்சியை தருவோம், எல்லாரும் நல்லா இருக்கணும், இது வந்து பொதுவான அரசியல் புரிதலற்ற மொன்னையான வார்த்தைகள். திரும்பவும் தெளிவாக சொல்லிக்கொள்ள கடமைப்படுகிறேன். இப்படி பேசுவதே முதல்ல அபத்தம், அரசியல் அபத்தம். நீங்கள் எதை நல்லவர் என்று சொல்கிறீங்கன்னா, நல்லவர்ன்றதுக்கு ஒரு ஐடிமின், அது ஒரு வரையறை இருக்கு இல்லையா, சொல்லணும். ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம்னா, இப்ப பாருங்க, வலதுசாரிகளை ஒரு வாஜ்பாய் ஒரு ராங் மேன் இருந்தால் ரைட் மேன் இப்படின்னு ஒரு சொல்றாங்கல்ல, வாஜ்பாயோட அரசியல் முன்னெடுக்கிறோம், காமராஜர் அரசியல் முன்னெடுக்கிறோம், அல்லது பெரியாரோட அரசியல் முன்னெடுக்கிறோம், அல்லது வலதுசாரித்தனத்தில் எந்த அரசியல் முன்னெடுக்கின்ற முதல்ல அதை வந்து நீங்க சொல்லணும். ஒரு சம்பவத்தில் நீங்கள் உங்க கருத்தும் சொல்லணும். ஒரு சம்பவத்தில் இந்த சம்பவத்தில் அந்த பக்கம் நிற்கிறேன் அப்படிங்கிறத ஒரு தலைவன் டிக்ளேர் பண்ணும்போது தான் அந்த தலைவனுடைய முழு ஐடியாலஜியும் அந்த தலைவன் யார் என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். அதை வைத்து தான் நல்ல தலைவரா கெட்ட தலைவரா என்று முடிவுக்கு வர முடியும். அப்படி பார்த்தா நீங்க சொல்லக்கூடிய நல்ல தலைவருக்கு வரையறை என்ன அப்படின்னா பதில் இல்லை, மொன்னையாகத்தான் சொல்றீங்க. இது வந்து முதல்ல அரசியல் அபத்தம். முதல்ல சொன்னீங்க இல்லையா, பெரியார் வழி, பெரியாரை படிங்க, அம்பேத்கரை படிங்க, காமராஜர் படிங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அது ஒரு திசைவழி பாதை, சரியான பாதையும் கூட. அதாவது இடதுசாரி பாதை, மக்களுக்கான பாதை, விளிம்பிலான மக்களுக்கான பாதை, சித்தாந்த பாதை, சமூக நீதி பாதை, அது வந்து ஜனநாயக பாதை, மாற்று கருத்தே கிடையாது. ஆனா அதுலயே வலுவாக தெளிவாக நிக்கிறீங்கன்னா அதுதான் இல்லை. ஏன் போன மேடையில பெரியாரை பத்தி பேசியிருந்தீங்க, அந்த மேடையில எந்த ஒரு பெரியார் பற்றியோ அம்பேத்கர் பற்றியோ காமராஜர் பற்றியோ நீங்க சொல்லக்கூடிய நல்ல தலைவர்கள் இன்னைக்கு மேடையில பேசுறீங்களா, அந்த நல்ல தலைவர்கள் இப்படி இருக்க வேண்டும், இந்த தலைவர்கள் போல் அப்படி கூட ஒரு தலைவரை கூட முன்னுதாரணமாக வரலாற்றில் உங்களால் யாரையுமே குறிப்பிட முடியவில்லையே, அது ஏன்? இது முதல் முதல் கேள்வி. ஆக வெறும் நல்ல தலைவர் சொல்லி பேசு பூசி முழுக வேண்டாம். அரசியலில் எதுவாக இருந்தாலும் குறைந்தபட்சம் உள்ளத்தில் உள்ளதை பேசுங்கள், முதல்ல வைக்கிற வேண்டுகோள் அது. அடுத்து என்னன்னா, கள்ளக்குறிச்சி சம்பவத்தை பேசுறீங்க.
சொல்லலாம், இப்போ வந்து இந்த போதைப் பொருட்கள்லாம் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அரசோட கடமை, இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸை இதிலேருந்து காப்பாற்றுறதெல்லாம் அரசுங்களோட கடமை, இப்போ ஆளும் அரசு அதெல்லாம் தவற விட்டுட்டாங்க
கள்ளக்குறிச்சி வந்து நான் இந்த மேடையை அரசியலுக்காக பயன்படுத்த மாட்டேன்னு சொல்றீங்க, ஆனா கள்ளக்குறிச்சி விஷயத்தை பேசுறீங்க. ஒண்ணு கள்ளக்குறிச்சி விஷயத்தை பேசாம வந்திருக்கணும், அல்லது கள்ளக்குறிச்சி சம்பவத்தை அந்த விசேஷாராய சம்பவத்தை பேசுனா அதுல உள்ள தெளிவையும் அதில் நான் எந்த பக்கம் நிற்கிறேன், யாரை குறை சொல்கிறேங்கிறது தெளிவு வேணும். ஆனா அதுலயும் தெளிவு இல்லை. என்ன சொல்றீங்க?
அப்படின்றத பற்றிலாம் நான் இங்கே பேச வரல, அதுக்கான மேடையும் இது இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, சில நேரத்தில் அரசாங்கத்தை விட நம்ம லைஃப்பை நம்ம தான் பார்த்துக்கணும்.
அதாவது இதெல்லாம் வந்து ஒரு தற்காத்து கொள்கின்ற நீங்களாக போய் மாட்டிக்க கூடாது. ஒருத்தர் நல்லவனாக இருந்தீங்கன்னா நீங்க தான் முடிவு பண்ணணும், நீங்க தான் சேஃபா இருக்கணும். இதுல வந்து அரசை குறை சொல்லக்கூடாது. அரசு அஜாக்கிரதை விட்டாங்க, அரசு வந்து சரியான நடவடிக்கை இல்லை, அரசுக்கு பொறுப்பு இருக்கு, இதெல்லாம் வந்து நீங்க ஒரு அரசை பார்த்து கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. இதுவே முற்று முதலும் தவறாக இருக்கிறது. எந்த அரசியல் கட்சியிலுமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவை அல்ல, எந்த அரசியல் தலைவருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவை அல்லங்கிறத முதல்ல ஒரு ஜனநாயக அரசியலுக்கான புரிதல் அது வந்து முதல்ல விஜய்க்கு இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. ஏனென்றால் இது கூட எப்படின்னா அவர் பேசுகிற வார்த்தையிலிருந்து தான் நம்ம ஒரு புள்ளியை தொட முற்படுகிறோம். உதாரணத்துக்கு இப்ப சொல்றாரு இல்லையா, கள்ளக்குறிச்சியில் அரசுக்கும் பொறுப்பு உள்ளது என்று சொல்ல வேண்டும் முதல்ல. அது சரி தவறு அப்படின்றத தாண்டி ஒரு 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 அரசாட்சியில ஒரு ஆட்சியில் இருக்கும்போது ஒரு திமுக ஆட்சி ஆளும் பட்சத்தில் ஒரு இடத்தில் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா கள்ளக்குறிச்சி கிட்டத்தட்ட 60 பேர் சாகுறானாக்க அது அந்த அரசின் கவனக்குறைவு தான், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை ஏன் தெளிவுபட திண்ணமாக ஒரு நல்ல அரசியலை பேச மறுக்கிறீங்க, ஏன் சறுக்குறீங்கன்னு நான் கேட்கிறேன். தவறு ஒன்றும் இல்லையே, விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட எந்த கட்சியும் இல்லையே, அப்ப அதுல ஏன் கராரா பேச மாட்டீங்க? அதாவது இன்னொரு விஷயம் சொல்றதுல இன்னொரு பகுதி நம்ம மறுக்கலை, தனி மனித ஒழுக்கம் முக்கியம், ஒரு ட்ரக்ஸ்க்கு அடியாயிடக்கூடாது, விழிப்புணர்வோடு இருக்கணும், உங்களை நீங்க காப்பாத்திக்கணும், அது ஒரு பங்கு தான், மாற்றுக்கருத்து கிடையாது. ஆனா அதே சமயத்துல அரசாங்கத்துக்கும் பங்கு இருக்கிறது என்றால் அரசாங்கம் தவறளிக்கிறது, அரசாங்கம் பொறுப்பு இருக்கிறது என்றால் பொறுப்பு இருக்கிறது, முதன் முதல் அரசியல் அது. அப்ப அதை ஏன் நீங்க வந்து கடந்து போறீங்க? ஆரம்பத்திலேயே ஒன்னு தில்லா சொல்லும்போது சொல்ல வேண்டியதானே. ஆக ஒரு நல்ல தலைவரை எதிர்பார்க்கிற வரையறுக்கிற நீங்கள் அரசை குறை சொல்லக்கூடாது என்றால் அப்ப நாளைக்கு நீங்க ஆட்சி வந்தீங்கன்னாக்க இந்த மாதிரி கள்ளச்சாரத்தை யாரும் செத்தாங்கனாக்க அரசை குறை சொல்லக்கூடாது, நீங்க தான் நீ தீது நன்றும் பிரதர் வாரா, நீங்க தான் அதுக்கு காரணம் சொல்லுவீங்களா என்ன? அப்புறம் எதுக்கு நல்ல அரசியல், அப்புறம் எதுக்கு நல்ல முதலமைச்சர், அப்புறம் எதுக்கு ஆட்சி, அப்புறம் எதுக்கு அரசியல், அப்புறம் எதுக்கு தவெக, அப்புறம் எதுக்கு தலைவர், அப்புறம் எதுக்கு நல்ல தலைவர் கேட்க தோன்றுகிறதா இல்லையா? அப்ப இதற்கும் அவருடைய பார்வை சரியானதாக இல்லை. மாற்றிக்கொள்ள வேண்டும், திருத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் திசைவெளி போக்குது இன்னது இதுதான் என்று உறுதிபட சொல்ல வேண்டும். ஆனா அதுல ஒரு தயக்கம், மயக்கம், குழப்பம் இருப்பதாக தெரிகிறது. அல்லது தெரிந்தே பேச மறுக்கிறீர்கள். அதாவது நோகாம நொங்கு திங்கி ஆசைப்படுறான்னு சொல்லுவாங்க கிராமத்துல, அந்த பழமொழி போல் மோடிக்கும் வாழ்த்து, ராகுல் காந்திக்கும் வாழ்த்து, சீமானுக்கும் வாழ்த்து, ஆனால் திமுக மட்டும் வாழ்த்து இல்லை. அது உங்களுக்கு சொல்வது சொல்லாத உங்க விருப்பம், மாற்றுக்கிறது கிடையாது. நீங்க திமுக வாழ்த்து சொல்ல விரும்பலையா, அது ஒன்றும் தவறும் கிடையாது. ஆனால் மோடிக்கு ஏன் வாழ்த்து? மோடிக்கு 10 ஆண்டு கால ஆட்சி உங்களுடைய பார்வை என்ன? மிக முக்கியமான கேள்வி என்னன்னா, அவர்கள் ஆட்சியில் பொற்கால ஆட்சியா அல்ல பிற்போக்கான ஆட்சியா? 10 ஆண்டு காலங்களில் இந்தியாவின் பொருளாதாரம் எந்த அளவு சரிந்து போயிருக்கிறது? நான் வெறும் கட்சியாக திட்டாமல், வெறும் கட்சியாக விமர்சிக்காமல், அவர் செய்த சம்பவங்களிலிருந்து அவரை விமர்சிப்பதற்கும் ஆதரிப்பதற்கும் தான் நான் கேள்வி கேட்கிறேன். அது ஏன் விஜயிடம் இருந்து ஒரு கேள்வியும் இல்லை? அப்ப 10 ஆண்டு காலமும் மோடி பொற்கால ஆட்சியை கொடுத்தாரா? அதன் விளைவாக மறுபடியும் மூன்றாவது 3.0 மோடி பிரதமராக உட்கார்ந்துருக்கிறாரா? அதற்கு நீங்கள் வாழ்த்து சொல்கிறீர்களா? அப்படி என்றால் 40க்கு 40 திமுக ஏன் வாழ்த்து சொல்ல? அதாவது வாழ்த்து சொல்வது வெறும் நாகரிகம் என்றால் ஏன் திமுகவுக்கு வாழ்த்து சொல்லவில்லை? மோடிக்கு வாழ்த்து சொல்வது சரிதான், ராகுலுக்கு வாழ்த்து சொல்வது சரிதான். அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? வெறும் முதலமைச்சர் பதவி தானா? முதலமைச்சர் பதவி உட்காருவதற்காக சிலருக்கு வாழ்த்து சிலருக்கு வாழ்த்து இல்லைங்களா? அல்லது எல்லாரும் சைட்டு மணிக்கு வாழ்த்து சொல்றீங்க. தவாக என்பது மீம்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா தமிழக வாழ்த்து கழகம் அப்படின்ற அளவுக்கு நையாண்டி செய்யற அளவுக்கு போற போக்குல சோசியல் மீடியாவை பத்தி பயப்படுறீங்க. உங்க பயம் நல்லாவே தெரிகிறது. ஏனென்றால் மெயின்ஸ்ட்ரீம் மீடியா அரசியலுக்காக அதன் சுய லாபத்திற்காக என்ன வேணா ஸ்டாண்ட் எடுக்கும், யாரை வேணாலும் ஊதி பெருசாக்கும். ஆனால் சோசியல் மீடியா ஒன்றுதான், அதுல பல குறைபாடுகள் இருந்தாலும் கூட எல்லா களத்திலும் யாராக இருந்தாலும் கிழித்து தொங்க விட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் சோசியல் மீடியா பார்த்தோன்னே பயப்படுறாரு விஜய் மட்டும் தெளிவா தெரியுது. உதாரணத்துக்கு அவரே சொல்றாரு,
ஒரு நல்லதை கெட்டதாகவும் கெட்டதும் நல்லதாகவும் நல்லவங்களை கெட்டவங்க மாதிரியும் கெட்டவங்களை நல்லவங்க மாதிரி இந்த மாதிரி புரணி பேசி ப்ரொஜெக்ட் பண்ணுறதெல்லாம் இந்த மீடியா சோஷியல் மீடியாலலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? நீங்கள் எல்லாமே பாருங்கள், நீங்கள் எல்லாமே படிங்க, பட் எது உண்மை பொய்ன்னு மட்டும் அனலைஸ் பண்ண மட்டும் கற்றுக்க.
நல்லவனை கெட்டவனு காட்டுறாங்க, கெட்டவன் நல்லவன் காட்டுறாங்க, நீங்க எல்லாத்தையும் பாருங்க, அப்புறம் ஒரு அனலைஸ்க்குவாங்க. அதுல கூட ஏன் தெளிவில்லை? ஒருத்தர் இந்த கருத்தை சொல்றார், இந்த சம்பவத்தை பற்றி பேசுறார். உதாரணத்துக்கு கருப்பு பணம் ஒழிப்பு, ஒருத்தர் சரின்னு பேசுறாரு, ஒருத்தர் தவறுன்னு பேசுறாரு. ஆனா மோடி இதை செஞ்சார், கருப்பு பணத்தை மீட்டாருன்னு சொல்லுங்க. இல்ல கருப்பு பணத்தை மீட்கவில்லை, மாறாக தவறு செய்திருக்கான்னு சொல்லுங்க. இப்படி சம்பவங்களின் பொருட்டு, செயலாக்கத்தின் பொருட்டு, திட்டத்தின் பொருட்டு, அரசாங்க பொருளாதார கொள்கையின் பொருட்டு சரி தவறு என்று ஒரு தலைவன் எப்பொழுது பேச ஆரம்பிக்கிறானோ அப்பொழுதுதான் அவனுடைய சுயரூபம் தெரியும். அப்பொழுதுதான் அவன் தலைவனா என்ற ஆளுமை புரியும். இதை விஜய் இதுவரைக்கும் சொல்லவில்லை. இது ஒரு பெரிய ஏமாற்றமா இருக்கிறது. ஆனாலும் கூட ஒரு நடிகர் அரசியலுக்கு வருவது மிக நல்ல விஷயம். ஏனென்றால் ஒரு நடிகர் ஆழ்ந்து படித்திருந்தால்தான், ஆழ்ந்த கொள்கை புரிந்திருந்தால்தான், ஆழ்ந்த அரசியல் அறிவு இருந்தால்தான், ஆழ்ந்த அணுகுமுறை இருந்தால்தான் இங்கு வெற்றியடைய முடியும் என்று நிரூபிப்பதற்காக தமிழக மக்கள் காத்திருக்கிறார்கள். அப்ப அதுல வந்து நீங்க பாஸ் ஆனாதான் நீங்க தலைவராக முடியும். இல்லை என்றால் அரசு பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விகளுக்கும் சோசியல் மீடியா கேட்கிற கேள்விகளுக்கும் பதில் சொல்லி தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார் விஜய். அதை தாண்டினால்தான் நீங்கள் முதல்வராக முடியும். வந்தோமா போனோமா முதல்வர் பதவியை தூக்கணுமா உட்காந்தோமான்றெல்லாம் வாய்ப்பு இல்லை. அது சினிமாவில் மட்டும்தான் சாத்தியராஜா, நிஜத்துல வாய்ப்பே இல்லை. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, சம்பவங்களிலிருந்து உங்கள் கருத்து சொல்வதை ஆரம்பிக்க வேண்டும். ஏன் இதுவரை சம்பவங்களிலிருந்து நீங்க கருத்து சொல்லவில்லை? உதாரணத்துக்கு இப்ப நீட்டு சரியா தவறா, உங்களுடைய கருத்து என்ன? அதை தாண்டி இப்ப என்ன, நீட்டால் பாதிக்கப்பட்டு நீட்டால் இறந்தவன அனிதா வீட்டுக்கு போகும்போது அனிதாவுக்கு ஆறு சொல்ல நீங்கள் நீட்டால் தான் அனிதா இருந்தால், ஆனால் நீட்டுங்கிறது சரி கிடையாது, நீட்டு தவறு, அதற்கு எதிராக என் கருத்து இதுதான் ஏன் உங்களால் சொல்ல முடியல? சாவுக்கு போக தெரிந்த உங்களுக்கு நீட்டு சரியா தப்பான்னு சொல்லக்கூட யோக்கியதை இல்லை. ஒன்று. அதே போல் இப்போ கூட பார்த்தீங்கன்னா சின்னத்துறை நாங்குநேரியில வந்து பார்த்தீங்கன்னா சாதி வெறியர்களால் அறிவாளர் வெட்டப்பட்டு மிரட்டப்பட்ட மாணவன், பாதிக்கப்பட்ட மாணவன். ஆனால் அதையும் தாண்டி வென்று காட்டி இன்று இந்த +2 தேர்வில் முதன்மை மாணவராக வந்திருக்கிறான். அவனுக்கு நீங்க பரிசு தரீங்க, மகிழ்ச்சி, மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அவன் எதால் பாதிக்கப்பட்டான்? சாதிய ஆணவ திமுறால் பாதிக்கப்பட்டான், சாதிய கொடுமையால் பாதிக்கப்பட்டான். அப்படி என்றால் சின்னத்துறைக்கு நான் ஆதரவாக இருக்கிறேன், இவனுடைய பள்ளியில் பெற்ற மதிப்பெண்களுக்கு மட்டும் நான் பரிசு தரவில்லை, அவனுக்கு ஆதரவாக இருப்பேன், இந்த சாதி கொடுமையை எதிர்ப்பேன், இது யார் செய்தாலும் தவறு என்று சொல்லக்கூடிய யோகிதை ஏன் விஜய்க்கு இன்னும் வரவில்லை? இப்படி சம்பவங்களின் பொருட்டு ஸ்டெர்லைட் உங்கள் நிலைப்பாடு என்ன? இப்படி வரிசையா நீட்டில் உங்கள் நிலைப்பாடு என்ன? ஆளுநர் செய்வது சரியா தவறா? மனுநீதி பக்கம் இருக்கிறீர்களா, சமூக நீதி பக்கம் இருக்கிறீர்களா? சமூக நீதி என்றால் இப்ப இடபிள்யூஎஸ்ல இடஒதுக்கீடு, பொருளாதார ரீதியாக இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறார்கள், அதில் உங்கள் நிலைப்பாடு என்ன? அது சரியா தவறா? மாதம் வருடத்துக்கு 8 லட்சமும் 5 ஏக்கர் நிலமும் உள்ளவர்கள் ஏழை என்று வரையறுத்து அவர்களுக்கு இடஒதுக்கீடு தருகிறார்களே இடபிள்யூஎஸ், அது சரியா தப்பா? இவ்வளவு காலம் போராடி பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு இன்னும் நிரந்தரப்படுத்த முடியவில்லையே, அது சரியா தவறா? ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து விஜயின் நிலைப்பாடு என்ன? இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்கிற சமூகத்தில் பல அதிர்வுகளை ஏற்படுத்துகிற, பல சமூக மாற்றங்களை உந்தி தள்ளுகிற, சமூக மாற்றத்திற்காக இருக்கக்கூடிய பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. அதற்கு எந்த சம்பவத்திலும் எதுவும் உங்கள் நிலைப்பாடு புரியவில்லையே, நீங்கள் யார் என்றே தெரியவில்லையே, நீங்க நடிகர் என்பது மட்டும் தெரிகிறது. அது அரசியலிலும் நடித்து உங்கள் சாதனையை மெய்ப்பித்துக் கொள்ள ஒருபோதும் முடியாது. அரசியலில் நடிக்கவும் முடியாது. அரசியலில் நீங்கள் யார் என்று நீங்கள் தெரிந்தால் மட்டும்தான், மக்களுக்கு தெரிந்தால் மட்டும்தான் நீங்கள் அங்கீகரிக்கப்படுவீர்கள். அந்த முதல்வர் நாற்காலி பதவி என்பதும் சாதாரணமாக உங்கள் கைக்கு வராது. ஏனென்றால் இந்தியாவிலேயே இன்று வளர்ந்த மாநிலமாக இருப்பது தமிழ்நாடு. அரசியல் அறிவறிந்தவர்கள் தமிழக மக்கள். அவர்களிடம் நீ மெய்ப்பிக்கும் உங்கள் சினிமாத்தனமான, இன்னைக்கு உங்க மேடையோட பார்த்தேன், ஒரு லேடி வாங்கண்ணா வணக்கம் அண்ணா,
வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, மை சாங்கன்னு கேளுங்கண்ணா, நான் வளரல வளரலண்ணா, it's my feeling ஃபீலிங்குண்ணா.
அந்த பாடலே ஒரு தண்ணி அடித்து விட்டு ஆடக்கூடிய ஒரு பாடல். அந்த பாட்டுல பெரிய அளவுக்கு கருத்துக்கள் எதுவும் கிடையாது. அந்த பாட்டை ஒரு லேடி பாடுது, வாங்கண்ணா வணக்கம்னா ஓகேன்னு சொல்லிச்சுன்னா, உங்களுக்கு ஓட்டு போட சொல்லிட்டாங்கன்னா நீங்க தானா முதல்வர்னா, இதை எப்படி நீங்க ரசிக்கிறீங்க?
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயண்ணா கட்சின்னு சொன்னேங்கண்ணா, ஓகேன்னு ஓகேன்னு சொன்னாங்கண்ணா, ஓகேன்னு சொன்னாங்கண்ணா.
இதை ஒரு அறிவொளித்தனமாகவும் இல்லையா? ஒரு பெண் பாடுகிறாள், அதை ஏற்பாடு செஞ்சக்கூடிய உங்கள் கட்சி தோழர்களை என்னன்னு சொல்றது? அப்ப அறிவு முதிர்ச்சியற்ற, அரசியல் நாகரிகமற்ற, அரசியல் தெளிவற்ற வெறும் ரசிக மன குஞ்சுகளை, ரசிகர் மனநிலை உள்ளவர்களை பெண்களை கூட உருவாக்கி அவர்களை துதிபாட வைத்து நீங்கள் அதை ரசிக்கிறீர்கள் என்றால் அது என்ன சொல்றது? இன்னைக்கு பாருங்க, எல்லா இடங்கள்லையும் அந்த பெண் பாடியதுதான் வைரலாக மீம்ஸாக மாறிக்கொண்டிருக்கிறது.
தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்கண்ணா.
ஏன் இப்படியான அபத்தங்கள்? ஏன் இப்படி அவசர கோலம்? ஒரு அணுகுமுறை வேண்டாமா? இதெல்லாம் திருத்திக் கொள்வதற்காகத்தான் நாங்கள் விமர்சிக்கிறோம். உங்கள் மீது தனிப்பட்ட எந்த வன்மமும் கிடையாது. ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருப்பவர்களுக்கு எது சரி எது தவறு என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் இன்னொரு மாணவர் பேசுறார், நீங்க முதலமைச்சர் வந்தே வரணும்,
இந்த எலெக்ஷன்ல நீங்க ஜெயிச்சு செம்மையா ஆட்சி பண்றது தான் உங்களை ஜெயிக்க கூடாதுன்னு நினைக்கிற எல்லாருக்கும் நீங்க கொடுக்குற பெரிய பதிலடினா.
உங்களை எதிர்ப்பவர்களுக்கு அதே பதிலடி. என்ன இது? நீங்க தான் அந்த மேடை அரசியல் மேடை இல்லைங்கிறீங்க, அப்புறம் ஒரு மாணவியை அப்படி பேச வைக்கிறீங்க, புரியல. அப்ப சரி, அவங்களா ஒரு எந்த மாணவிக்கும் முழு அரசியல் புரிதல், ஏன் உங்களுக்கே கூட முழு அரசியல் புரிதல் உடனே வாய்க்க வாய்ப்புள்ளதான். ஆனால் மெல்லவாவதும் கொஞ்சமாவதும் குறைஞ்சபட்ச அடிப்படை அரசியல் அறிவு இருக்கு இல்லையா, அது ஏன் இல்லாமல் இப்படி சினிமாத்தனமாக அந்த மேடையை மாற்றுகிறீர்கள்? சினிமாத்தனம் என்பது வேறு, நிஜ வாழ்க்கை என்பது வேறு, நிஜ அரசியல் என்பது வேறு. இதெல்லாம் புரிந்து கொண்டுதான் நீங்கள் அரசியலுக்கு வர வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், இவ்வளவு விமர்சனம் வைக்கிறதுக்கு காரணம் என்றால் நீங்கள் யார் என்று அறிந்து கொள்வதற்கான ஆவல் தான் எமக்கு, வேற ஒன்றுமே இல்லை. ஒரு ஊடகவியலாளனாய் விஜய் என்பவர் யார், விஜய் பேசக்கூடிய பேச்சு என்ன, விஜய் சம்பவங்களின் பொருட்டு யார் பக்கம் நிற்கிறார், விஷயங்களின் பொருட்டு யார் பக்கம் நிற்கிறார், இங்கு யார் வாழ்த்து சொல்கிறார், யார் வார்த்தை மறுக்கிறார், மோடியோட ஒட்டுமொத்த பொருளாதார கொள்கைக்கும் விஜயோட பார்வை என்ன, ராகுலின் பார்வை என்ன, ராகுல் சாதிவாரி கணக்கெடுப்பு முன்னிறுத்துகிறார், மோடி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மறுக்கிறார். இப்போ இந்த ரெண்டு நிலைப்பாட்டில் உங்களோட நிலைப்பாடு என்ன? இப்படி சம்பவங்களின் பொருட்டும் கொள்கைகளின் பொருட்டும் அரசின் திட்டங்களின் பொருட்டும் சமூக நீதி குறித்தும் எல்லாம் குறித்தும் ஜனநாயகம் குறித்தும் ஒரு தெளிவான பார்வை வரும் பட்சத்தில் தான் ஒரு அரசு நல்ல தலைவர் உருவாக. நீ சொல்றீங்களா இந்த அரசியல நல்ல தலைவரே இல்லைன்னு, நிச்சயமாக இப்படி முழு புரிதலோடு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் பற்றாக்குறையாகத்தான் இருக்கிறார்கள். அதில் நீங்கள் யார் என்பதுதான் மிக முக்கியமான கேள்வி. இந்த உங்கள் அரசியல் வாழ்க்கையை, உங்களுடைய அரசியல் பிரவேசத்தை வரவேற்கும் அதே நேரத்தில் இப்படியான விமர்சனம் முன்வைக்கிறோம். அப்பொழுதுதான் நீங்கள் யார் என்று எங்களால் இனங்காண முடியும். அதன் பொருட்டுத்தான் இத்தனை கேள்விகளும். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.